வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான கிழக்கு பார்த்த பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற பைபாஸ் ரோடுங்க. நம்ம பார்க்கக்கூடிய பூமி காந்திபுரத்துலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஆறே ஆறு கிலோமீட்டருங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடத்துலேருந்து கேரளா போகிற பைபாஸுங்க. இந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கிலோமீட்டருங்க. அதாவது கேரளா செட்டிப்பாளையம் போகிற பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டர், கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இதுதாங்க பூமி. பூமியை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பூமியை. தார் ரோட்லேருந்து பூமி நூற்றம்பது அடியிலேயே இருக்குதுங்க. கூப்பிடுற தூரம். பூமி நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. தார் ரோட்லேருந்து வர்ற ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. பூமியில் எந்த ஒரு மைனஸுமே இல்லை. ஃபுல்லாக வியூ காமிச்சிட்டு இருக்கிற பாருங்க. மரம், மட்டை, குளம், குட்டை, இந்த லைன் போகிறது, இந்த மாதிரி பூமிக்குள்ளே எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், பூமியோட கிழக்கு பார்த்த ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி வருதுங்க. மொத்தம் இந்த பூமி ரெண்டு ஏக்கராங்க. இந்த பூமியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் முந்நூறு அடி பூமி இருக்கிறனால நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா கூட பிரிச்சுக்கலாம். அதாவது நூற்றம்பது அடி நூற்றம்பது அடியாக பிரிச்சுக்கலாம். அல்லது ஐம்பது ஐம்பது சென்டா எழுபத்தஞ்சு அடி எழுபத்தஞ்சு அடி இந்த மாதிரி ஐம்பது சென்டாக கூட ஃப்யூச்சரில் நீங்கள் தேவைக்கேற்ப பிரிச்சுக்கலாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறே ஆறு கிலோமீட்டருங்க. ஆறு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். பூமி காட்டோட ஓனர்கிட்டயே இருக்குதுங்க. டைரெக்டாக நம்ம பேசிக்கலாம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பூமி மிக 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 குறைஞ்ச விலைங்க. மொத்தம் இரண்டு ஏக்கரா. ஒரு ஏக்கராவின் விலை ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு கோடிக்கு முடியுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா ரெண்டு கோடிங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. ஒரு ரெண்டு ஏக்கராவில் சைட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி சூட் ஆகுங்க. கம்பெனி கட்டணும், குடோன் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நன்றி, வணக்கம்.